வணக்கம். இன்றைக்கு எலும்பு தேய்மானம் மூட்டு வலியை குறைத்து எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தும் முக்கிய உணவுகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக எலும்பு தேய்மானம் என்பது பல்வேறு காரணங்களால் ஏற்படுகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு, நீர்ச்சத்து பற்றாக்குறை போன்ற பல காரணங்களை சொல்லலாம். எலும்புகள் வலுவாக இருப்பதற்கு calcium, phosphorus, magnesium, vitamin A, vitamin C, vitamin D, vitamin K போன்ற ஊட்டச்சத்துக்கள் உதவுகின்றன. மேலும் நீர் போதுமான அளவு எடுத்துக்கொள்வதும் எலும்பு தேய்மானம் அதிகரிப்பதை தடுக்க உதவுகிறது. எலும்பு தேய்மானத்தை குறைத்து எலும்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சில உணவுகள் உதவுகின்றன. அந்த வகையில் 8 முக்கிய உணவுகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. தேங்காய். எலும்பு தொடர்பான நோய்களை தடுப்பதில் தேங்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. முக்கியமாக நன்கு காய்ந்த நிலையில் இருக்கும் கொப்பரை தேங்காயானது எலும்பு தேய்மானத்தையும் மூட்டு வலியை தடுக்கவும் சிறந்தது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. முக்கியமாக மூட்டு இணைப்புகளில் உள்ள திரவத்தை மேம்படுத்தி மூட்டு தேய்மானம் ஏற்படுவதை தடுக்கிறது. கொப்பரை தேங்காயில் 4-5 துண்டுகள் தினமும் நன்கு மென்று உமிழ்நீருடன் உட்கொண்டு வந்தால் மூட்டுக்கள் நன்கு பலப்படும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கச் செய்யும், எலும்பு மண்டலம் வலுவடைய உதவும். 2. பிரண்டை. பொதுவாக எலும்புகள் வலுவாக இருப்பதற்கும் எலும்பு தேய்மானத்தை தடுக்கும் பண்புகளும் அதிகம் உள்ள ஒரு மூலிகை பிரண்டை. விட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்த இம்மூலிகையை வாரத்திற்கு 3 முறையாவது உணவில் சேர்த்து வரும் பொழுது எலும்புகளின் அடர்த்தி அதிகரிக்கும், மூட்டு இணைப்புகளில் உள்ள ஜவ்வு பகுதியை பலப்படுத்தும், கை கால் வலி, மூட்டு வலியை குறைக்கும். அது மட்டும் இன்றி நரம்புகள் பலமடைவதற்கும் செரிமான கோளாறுகளை தடுப்பதற்கும் பிரண்டை சிறந்த மூலிகையாக பயன்படுகிறது. 3. அமுக்கராங்கிழங்கு பொடி. அஸ்வகந்தா எனப்படும் அமுக்கராங்கிழங்கு பொடியானது நரம்பு பலவீனம், மன அழுத்தத்தை குறைப்பது மட்டும் இன்றி எலும்புகளை பலப்படுத்துவதற்கும் சிறந்தது. இதில் விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. குறிப்பாக இக்கிழங்கில் உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைக்கும் பண்புகளும் எலும்பு இணைப்புகளில் உள்ள வளவளப்பு தன்மையை அதிகரிக்கும் தன்மையும் நிறைந்திருப்பதால் எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுக்கிறது. மூட்டு வலி, உடல் வலி, உடற்சோர்வு போன்றவற்றை குறைத்து எலும்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. ஒரு தேக்கரண்டி அளவு அமுக்கராங்கிழங்கு பொடியை ஒரு டம்ளர் சூடான பாலில் கலந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும், தூக்கமின்மை, மன அழுத்தம், நரம்பு தளர்ச்சி போன்றவற்றை குறைக்கும்.
4. கீரைகள். கீரைகளில் குறிப்பாக முருங்கை இலை, முடக்கத்தான் கீரை, லட்சக்கெட்ட கீரை போன்ற கீரைகள் எலும்பு தேய்மானத்தை தடுப்பதற்கும் எலும்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதற்கும் சிறந்தது. முருங்கைக்கீரை மற்றும் முடக்கத்தான் கீரையை சம அளவு எடுத்து பொடி செய்து கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு வெந்நீரில் கலந்து தினமும் அருந்தலாம். அல்லது லட்சக்கெட்ட கீரையை தினமும் சூப்பாக செய்து உட்கொண்டு வரலாம். இதன் மூலம் எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, உடற்சோர்வு, நரம்பு பலவீனம், இரத்தச்சொகை போன்றவை குறையும். இக்கீரைகளில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் எலும்புகளை பலப்படுத்தும் பண்புகளும் அதிக அளவில் இருப்பதால் எலும்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக விளங்குகிறது. 5. எள். ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த உணவாக எள் விளங்குகிறது. கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் எள் விதைகளில் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் ஒட்டுமொத்த உடலிற்கும் பல நன்மைகளை தரக்கூடியவை. எள்ளை வாரத்திற்கு 3 முறையாவது பொடியாகவோ அல்லது உருண்டையாகவோ சட்னியாகவோ செய்து உணவில் சேர்த்து வரும் பொழுது எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுத்து எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உதவும். மேலும் சரும பளபளப்பு, இரத்த உற்பத்தி, கருப்பை ஆரோக்கியம், தலைமுடி வளர்ச்சி, இதய ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற பல்வேறு நன்மைகளை அளித்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. 6. பாதாம். கால்சியம் சத்து அதிகம் நிறைந்த உணவுகளில் பாதாம் பருப்பும் ஒன்று. மேலும் vitamin A, vitamin E, vitamin B, folic அமிலம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, புரதம், உயர்தரமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்துள்ளன. 10 பாதாம் பருப்பை நீரில் ஊற வைத்து தோலை நீக்கிவிட்டு அடிக்கடி சாப்பிட்டு வருவதன் மூலம் எலும்புகள், பற்கள் வலுவடையும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கும். மேலும் சரும பளபளப்பு, தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் மலச்சிக்கல் குறைவதற்கும் மிகச் சிறந்தது. 7. மோர். பொதுவாக பாலை விட அதிக அளவு கால்சியம் சத்து நிறைந்தது மோர். எலும்பு தேய்மானம், கால்சியம் குறைபாடு இருப்பவர்கள் தினமும் மோரை ஓரிரு டம்ளர் எடுத்துக்கொள்வது சிறந்தது. மேலும் மோர் அருந்துவதன் மூலம் அல்சர் பிரச்சனைகள் குறையும். சருமத்தை நீரேற்றமாக வைக்கவும் உடற்சூட்டை குறைப்பதற்கும் மோர் சிறந்தது. மோரை அருந்தி வருவதன் மூலம் குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். முக்கியமாக குடலில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகப்படுத்தி உடலிற்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கக்கூடியது மோர். 8. உளுந்து. எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளில் உளுந்து முக்கியமானது. உளுந்தில் அதிக அளவு விட்டமின்கள், புரதச்சத்து, மினரல்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக எலும்பு தேய்மானத்தை தடுப்பதற்கு உளுந்து சிறந்தது. உளுந்தை கஞ்சியாக அல்லது உருண்டை, பொடி போன்று ஏதாவது ஒரு வடிவில் தொடர்ந்து எடுத்து வந்தால் எலும்பு தேய்மானத்தை குறைத்து மூட்டுக்கள், எலும்புகளை பலப்படுத்தும். மேற்கூறிய இந்த 8 வகையான உணவுகள் எலும்பு தொடர்பான நோய்களை குறைப்பது மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.